ஃப்ரெண்ட்ஸ், மன்னிக்க வேணும், இடையில வந்து இந்த கம்ப்யூட்டர் நின்று போயிட்டது. அதனால் போன வீடியோ என்ற தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. Here and there, அதாவது இங்கும் அங்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அப்படின்ற மாதிரியான ஒரு வேர்ட் பார்த்துனாங்க நாங்கள். Here and there இதை வந்து எப்படி உச்சரிக்கிறாங்க ஆங்கிலத்து ஆங்கிலத்து நேட்டிவாக இதுக்கு வச்சிருக்கிறார்கள், அதாவது ஆங்கிலமே தாய்மொழியாக பிறந்தார்கள் எப்படி உச்சரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இன்னும் நாங்கள் அதிகமாக பார்ப்போம் சில விஷயங்களை. உதாரணத்துக்கு எங்கே அப்படின்னு கேட்குறது, வேர். இதை நாங்கள் அவ எப்படி உச்சரிக்கிறான்னு பார்க்கலாம். ஓகே, டபிள்யூஹெச்இஆர்இ என்றால் எங்கே அப்படின்ற மாதிரியான கேள்வி. இதை நான் இங்கிலீஷை செலக்ட் பண்ணுறேன்.
Where?
Where,
Where?
where are you?
Where?
Okay, வேறடா எங்கே, வேர் are you என்றால் நீ எங்கே இருக்கிறாய்.
Where are you?
Where are you, where are you, where are you. பாருங்க, அதிகமாக அழுத்தி உச்சரிக்க மாட்டாங்க ஆங்கிலம்.
Where are you?
Okay,
Where are you?
உங்களுக்கு விளங்கியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்ற விஷயத்துக்கு போவோம். அடுத்தது வந்து மூவி. ஓகே, மூவி என்றால் படம், உங்களுக்கு தெரியும். வேர் are you அப்படின்னு உங்களை ஒரு ஆள் கேட்டால் ஐ ஆம் வாட்சிங் மூவி அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் படம் பார்த்து கொண்டு இருக்கிறேன். I watch movie அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் டெய்லி ஒரு ஒரு படத்துக்கு குறையாம பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் I watch movie, don't disturb me அப்படின்னு சொல்லிடுங்க, பிரச்சனை முடிஞ்சுது. அடுத்தது வந்து மூவ், அதாவது நகர்றது, இந்த இடத்தை விட்டு நகர்ந்து போ அப்படின்னு சொல்றது. இதை எப்படி அவ உச்சரிக்கிறான்னு பார்க்கலாம். ஓகே, மூவ் என்றால் அது தமிழில் நான் நம்ம உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தமிழ் நகர்றது, அச இதெல்லாம் வந்து தமிழ் கொஞ்சம் வித்தியாசப்பட்ட தமிழெல்லாம் இருக்குது, அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. இங்கிலீஷை செலக்ட் பண்ணுங்க. Move, move.
Move. Move.
Okay,
Move.
right. அடுத்ததை பார்ப்போம். I am hungry, எனக்கு பசியாக இருக்கிறது. I am hungry, I am hungry. I am sick, I am sick, I am sick என்றால் நான் வருத்தமாக இருக்கிறேன், எனக்கு சரியான இயலாமை இருக்குது அப்படின்னு அர்த்தம். I am lazy, இது எப்படி அவங்க உச்சரிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது சம்டைம் நான் உச்சரிக்கிறது வித்தியாசமாக இருக்கலாம், அதனால் உங்களுக்கு அதையும் நான் காட்டுறேன். I am lazy. Okay, நான் சோம்பேறி அப்படின்றது தான்.
I am lazy.
I am lazy. Lazy அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, lazy, I am lazy.
I am lazy.
I am lazy, நான் ஒரு சோம்பேறி அப்படின்னு சொல்கிறாங்க. ஐ ஆம் ஸ்டூபிட்ன்றதையும் நான் உங்களுக்கு இதில் போட்டு காட்டுறேன்.
I am stupid.
இந்த ஸ்டூபிட் நான் சொல்கிறது ஸ்டூபிட் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அதான் அந்த இங்கிலீஷ். அவங்களோட ஸ்டைல் எங்களுக்கு வரணும்னா நாங்கள் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப படிக்கணும். I am stupid, அந்த ஸ்டூ அதை இழுத்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. I am stupid.
I am stupid.
Okay, super. அடுத்தது பார்ப்போம். இது வந்து ரொம்ப முக்கியம், எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்ற சொல் நாங்கள் அதிகமாக பாவிக்கிறாங்க. மச்சி I am so curious மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எங்கட ஆக்கள். I am so curious, curious அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. இதை உச்சரித்து காட்டுறேன் நான் உங்களுக்கு. I am
I am furious.
curious, curious நல்ல ஒரு வார்த்தை, உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும்.
I am furious.
I am curious, I am curious.
I am furious.
அடுத்ததை பார்ப்போம். I am sleep. What, பிழையா படிப்பிக்காதடா மாஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. ஐ ஆம் ஸ்லீப் அப்படின்றது வந்து ஒரு சரியான ஆங்கிலம் இல்லை. எனக்கு சிலர் மெசேஜ் போடைக்குள்ள how are you and கேட்டு I am sleep sorry bye மச்சான்னு போட்டா நான் சம்டைம் அழுகிறது, ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. ஐ ஆம் ஸ்லீப்ன்றது சரியில்லை, ஐ ஸ்லீப்னு சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி ஐ ஆம் ஸ்லீப்பிங் அப்படின்னு சொல்லுங்க. ஐ ஆம் ஸ்லீப்ண்டா அது ஒரு சரியான தமிழ், சரியான ஆங்கிலம் இல்லை, அது பிழை. அப்போ ஐ ஆம் ஸ்லீப் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி சொல்லணும்டா, ஐ ஸ்லீப் இல்லாட்டி I am sleeping, I am ஸ்லீப்பிங்னு சொல்லலாம் பாருங்க. ஐ ஆம் ஸ்லீப்பிங் இதில் எழுதியக்கே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட பொதுவான வார்த்தைகள்லாம் இதில் வருது. ஐ ஆம் ஸ்லீப்பிங் now, நவ்ண்டா உங்களுக்கு தெரியும் இப்போ, at the moment.
I am sleeping now.
I am sleeping now. நவ்ன்றது எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்க. It's really super. Now அப்படின்னு சொல்லலை, now பார்த்தீங்களா, now now.
Now. Now.
அப்போ பிஃபோர்ண்டா அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு, பிஃபோர் பார்த்தீங்களா, பிஃபோர்.
Before.
ஆர்இயை வந்து அவங்க உச்சரிக்கிறது ரொம்ப குறைவு.
Before.
Before, before I கம்ண்டா நான் வாரத்துக்கு முதல்.
Before I come.
Come here
Before I come here.
you have gone, நீ போயிட்ட அப்படின்ற மாதிரியான அர்த்தம் வைங்களேன்.
Before I come here, you have gone.
ஐயோ ரொம்ப யோசிக்காங்க, இது நிறைய கூடி போச்சு. I am sorry. நான் மற்ற விஷயத்துக்கு போவோம். ஐ ஆம் ஸ்லீப்புக்கு அடுத்தது வந்து ஓ ஐ ஆம் சாரி, இவ்வளோ தான் நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். நான் இதை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப யோசிச்சு பாருங்க. I am curious, I am lazy, I am sick. உங்களுக்கு ஐ ஆம் சிக் நான் போட்டு காட்டல, இது அடிக்கடி நாங்கள் யூஸ் பண்ணுறது. I am sick.
ஐ ஆம் சிக்கன்னா நான் இன்றைக்கு வருத்தமாக இருக்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அர்த்தம்.
I am sick.
Sick, I am sick, I am sick. உங்களுக்கு இது சரியா வேலையேண்டா நீங்கள் ஃப்ரெஞ்சில் விட்டுக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு பாருங்க, ஃப்ரெஞ்சில் விட்டுட்டு இதை நான் உச்சரிக்கிறேன்.
I am sick.
<laughs>
I am sick.
ஸ்பானிஷில்,
I am sick.
தமிழில், இங்கிலீஷை ஆங்கிலத்தை எப்படி உச்சரிக்கிறாங்கிறது இருக்க பார்க்கலாம்.
Sick.
ஓ பரவாயில்ல, ஈமா சிக்க அப்படின்லாம் வாச்சிடாதீங்க. ரொம்ப ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் இந்தியாவில் வந்து ஆங்கிலத்தில் விடைக்க இது ஆங்கிலத்தை செலக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி அவுட்டோ டிடெக்டர்கிட்ட கொடுங்க. இதில் ஒரு சின்ன ஒரு முக்கோணம் கவுண்ட் இருக்குது, அதில் போய் இங்கிலீஷ் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்க. ஓகே, இங்கே வந்து உங்களுக்கு தமிழ் வரணும்னா இந்த முக்கோணத்தில் போய் தமிழை செலக்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் விஷயம். எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த ஐயை நான் கேபிட்டலில் போடுறேன், அது வந்து ஒரு நல்ல பழக்கம். எனக்கு உடம்பு சரியில்லை, I am sick.
I am sick.
Super friends, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். வேறு உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் என்னிட்ட கேளுங்கோ. I am so happy to teach you. It's me Jojo for you. Thank you. Bye bye.